நேற்றைக்கு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் வந்து ஒரு தீர்ப்புக்கு அளித்திருக்காங்க. என்னன்னு சொல்லி அப்படி பார்த்தோன்னா, CSI அமைப்புகள்லாம் வந்து ஒரு அமைப்பு, கிறிஸ்துவ அமைப்பு, அவங்களாம் வந்து எந்த ஒரு வரம்பு கீழே இல்லை அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து தன்னிச்சையானவர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு கேஸ் போயிட்டுருக்கு. அது ஒரு கிளாரிட்டி வேணும் அப்படின்னு சொல்லி கேஸ் போயிட்டு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் என்ன சொல்லியிருக்காங்க, நீங்கள் ஒரு மதம் சார்ந்த ஒரு அமைப்பாக இருந்தாலும் சரி, ஆனால் உங்களுக்கு கீழே பல கல்லூரிகள், பல மருத்துவமனைகள், பல பள்ளிக்கூடங்கள்லாம் இயங்குது, எல்லாமே பொது சேவைக்கு இயங்குவதனால வந்து நீங்கள் வந்து இந்திய சட்டத்தின் வரம்புக்குள்ளான, நீங்கள் இந்திய சட்டத்தின் கீழ் வரம்புக்கு உள்ளானவர்கள் தான் அப்படின்னு சொல்லி தீர்ப்பை சொல்லியிருக்காங்க. அதுவும் குறிப்பாக சொல்லும்போது ஆர்டிக்கல் 226 கான்ஸ்டியூஷன் ஆக்ட் 220 சாரி, அதுவும் குறிப்பாக அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஆர்டிக்கல் 226 அப்படின்ற சரத்தின் கீழ் வந்து நீங்கள் வந்து இந்த வரம்புக்கு உட்பட்டவர்கள் தான் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு அளித்திருக்காங்க. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நல்ல வரவேற்கத்தக்க ஒரு தீர்ப்பு. இந்த Church of South India CS அமைப்பு பிரிட்டிஷ்காரர்கள் நம் நாட்டை ஆண்ட போது கிட்டத்தட்ட ஏராளமான பொது நிலங்கள் பல இடங்களில் நூற்றுக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் நகருடைய மையப்பகுதியில் அரசாங்கம் வந்து இவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கிறிஸ்துவ நிறுவனங்களுக்கு கொடுத்துருக்காங்க, எல்லா கிறிஸ்துவ நிறுவனங்களுக்கும்
மத்திய அரசுக்கு அப்புறம் இந்தியாவில் வந்து ஒட்டுமொத்தமாக நிலம் வைத்திருக்கிறதே கிறிஸ்தவ நிறுவனங்கள் தான்.
கிறிஸ்துவ நிறுவனங்களாம். அது குறிப்பாக பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் அதிகமாக CSI அமைப்புக்கு வந்து, ஏன்னா அவர்கள் ப்ரொட்டஸ்டன்ட் பிரிவை சேர்ந்தவங்க இல்லையா, அதனால் அதிகமான நிலங்கள் கிட்டத்தட்ட பல கோடிக்கணக்கான ரூபாய் பெருமானம் நிலங்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் CSI அமைப்புக்கு அப்போ இருந்த பிரிட்டிஷ் அரசாங்கம் அப்படியே இலவசமாக கொடுத்தது. இன்றைக்கு கூட நீங்கள் பல இடங்களில் பார்த்தீங்கன்னா பல பெரிய பெரிய பிரம்மாண்டமான காலேஜெல்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து வெள்ளைக்காரன் ஆட்சி காலத்தில் இவங்களுக்கு கொடுத்தது. இப்போ திருச்சி சென்ட் ஜோசப்ஸ் காலேஜ் இருக்கலாம், அந்த மாதிரி
சென்ட் ஜோசப் பிஷப் இவர்.
பிஷப் ஹீபர், சாரி ரிப்பீட், திருச்சிக்கு பக்கத்தில் அந்த மையப்பகுதியில் இருக்கிற பிஷப் ஹீபர் காலேஜ், இது மாதிரி பல கல்லூரிகள் நிறுவனங்கள் பார்க்கலாம். இப்போ இவங்க நீங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ பல இடங்களில் வந்து இவங்க பள்ளிகள் நடத்துகிறாங்க, கல்லூரிகள் நடத்துகிறாங்க, கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல் நடக்கிறது. அப்போ கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்னா அந்த வாத்தியார்களுக்கு சம்பளம் முழு பென்ஷன் முதற்கொண்டு எல்லாமே வந்து கவர்மெண்ட் கொடுக்கும். இவங்க வெறும் பில்டிங் தான் கட்டி வச்சிருக்க போகிறாங்க. லேண்டு வந்து ஏற்கனவே வெள்ளைக்காரன் ஆட்சி காலத்தில் ஆட்டையை போட்டது அல்லது வேறு ஏதாவது இடத்த பண்ணியிருப்பாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த ஆசிரியர்கள் இவங்க நியமிப்பாங்க. நீங்கள் நானும் போனோம்னா அவன் வந்து முடிவு பண்ணுவான், நம்ம அந்த SC ST BC quota எல்லாம் வந்து நம்ம இதுக்கு தான். வேலூரில் உள்ள அந்த சர்ச்சில் போய் நீங்கள் ஒன்றும் பேச முடியாது. அட்மிஷனுக்கு சரி, அவங்களுடைய இவங்களை ரெக்ரூட்மெண்ட்டுக்கும் சரி, இவனுக்கு தேவைப்பட்ட ஆட்களை நியமித்துக் கொள்வார்கள். அங்கே படிப்பு என்ற பெயரிலே கனஜோராக மத பிரச்சார வியாபாரம் நடந்து கொண்டிருக்கும். அதே போல் ஹாஸ்பிட்டல், மருத்துவமனை, இது எல்லாத்துக்குமே வந்து கவர்மெண்ட்டுடைய வெல்ஃபேர் ஸ்கீம், அதில் வரக்கூடிய பணத்தை பயன்படுத்துவாங்க.
அப்போ நீ கவர்மெண்ட் ஃபண்டை நீ பயன்படுத்துகிற, கவர்மெண்ட் ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்குது, அப்போ பொதுநல அமைப்பு தானே அது. அந்த மாதிரி இருக்கும்போது இப்போ அதுக்கு தேர்தல் வருது. இப்போ இதெல்லாம் கவர்னிங் பாடி யார்? அந்த ஒரு யாரோ ஒரு பிஷப்போ ஆயரோ யாரோ ஒரு அவர் தான் பண்ணுறார் எல்லாத்தையும். கவர்மெண்ட் சம்பளம் கொடுத்தாலும் டீச்சருக்கு நிர்வாகம் பண்ணுற மேனேஜ்மெண்ட் டாப்பில் இருக்கிறது யார் பார்த்தா யாரோ ஒரு அந்த பிஷப் அவர் தான் இது பண்ணுறார். இப்போ அதுக்கு தேர்தல் நடக்குது. அந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட முறைகேடு. சமீபத்தில் போன செய்திகள் சிந்தனைகள் நடந்தது. வெளிப்படையாக போஸ்ட் இது நோட்டீஸ் மாதிரி போட்டிருக்கான். ஏன்னா இந்த மாதிரி CSI அந்த தேர்தலில் நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்த பிறகு என்ன மாதிரி அதை எனக்கு அனுப்பிச்சிட்டிங்கன்னா நான் உங்களுக்கு வந்து இத்தனை லட்ச ரூபா தரேன், இது தரேன், ஸ்கூட்டர் தரேன், வாகனம் தரேன், ஏகப்பட்ட ஃப்ரீபீஸ். அப்போ அந்தளவுக்கு வந்து ஊழல் முறைகேடு இந்த இவங்களோட சங்க தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது. அதை பற்றிய ஒரு செய்தியை கவர் பண்ணாங்க. அப்போ இந்த மாதிரி ஊழல் முறைகேடு நடக்கிறத வந்து கோர்ட் விசாரிக்கலாமா? இப்போ கோயிலில் வந்து ஒரு சின்ன ஒரு பிரச்சனை வந்தால் உடனே வந்து உள்ளே பூந்து பாஞ்சி அந்த கோயிலை அரசாங்கம் பிடிக்கொள்கிறது. அப்புறம் கோயிலை தரதே இல்லை, அரசாங்கம் தான் பெர்மனெண்ட்டாக மெயின்டைன் பண்ணுவோம். நீ கும்பாபிஷேகம் நடத்தணும்னா கவர்மெண்ட்டை பர்மிஷன் கேட்கணும். பர்மிஷன் கேட்காம நீ கும்பாபிஷேகம் நடத்தியாச்சுன்னா கோயிலை சீல் வச்சு நடத்தாதுன்னு போயிடுறான். அந்த அயோக்கியத்தான் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது பார்க்குறோம். அப்போ அந்த மாதிரி பண்ணுறாங்க. ஆனால் இந்த அளவுக்கு வெளிப்படையாக ஊழல் நடக்கிறது. அப்படி நடந்தாலும் கூட வந்து கோர்ட் ஒன்று கேட்க முடியாது. ஏன்னா வந்து நாங்கள் மத பிரச்சாரம் பண்ணுறோம், சிறுபான்மை, நீங்கள் தலையிட முடியாது. ஆக இப்படிப்பட்ட நிலைப்பாடாக இத்தனை நாளாக இருந்தது. இப்போ தான் முதல் முறையாக நீங்கள் வந்து நடத்தக்கூடிய பொதுநல சேவை பல ஆயிரக்கணக்கான வந்து ஆசிரியர்களோ மற்ற ஊழியர்களோ கவர்மெண்ட் சேலரி கொடுக்குது, கவர்மெண்ட் வெல்ஃபேர் வச்சு நீங்கள் வந்து இந்த நிறுவனம் நடத்திட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது இங்கே நடக்கக்கூடிய ஊழல்களை விசாரிப்பதற்கான அதிகாரம் கோர்ட்டுக்கு உண்டு என்கின்ற தீர்ப்பு தான் இப்போ நீங்கள் சொல்லியிருக்கிற தீர்ப்பு. ஆகவே ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க இந்த தீர்ப்பு வந்திருக்கு. அது வந்து இத்தனை ஆண்டுகள் கழித்து வந்திருக்கிறது. லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட் என்று சொல்வார்கள், அதே போல் நல்ல தீர்ப்பு. இதன் மூலம் அங்கு நடக்கக்கூடிய ஊழல்கள் தடுக்கப்படும். உண்மையான சேவை வந்து மக்களுக்கு போய் சேரணும். சேவை என்ற பெயரிலே மதமாற்ற வியாபாரம் மட்டும்தான் இத்தனை நாள் நடந்துட்டு இருந்தது. சேவை என்ற பெயரிலே பொதுமக்கள் பணத்தை கொள்ளையடித்து அங்கே உள்ள அந்த 1000 குடும்பத்தினர் மட்டும் தங்களை வளர்த்து கொண்டிருந்தார்கள். இதான் நடந்து கொண்டிருந்தது. இதெல்லாம் இனிமேல் வந்து கோர்ட் இதை கண்காணிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த தீர்ப்பு மூலம் வந்திருக்கிறது. ஆகவே நல்ல தீர்ப்பு, வரவேற்கிறோம்.